Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க, ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய நல்லா மொறு மொறுப்பான ரொம்ப டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு 3 விசில் விட்டு. சப்போஸ் உங்களுக்கு குக்கரில் போட வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா தோல் எடுத்துட்டு மீடியம் சைஸ் பீசஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், நல்லா வெந்துடும் உருளைக்கிழங்கு. வெந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம மாவு மாதிரி நல்லா பிசைய போகிறோம், அதனால் கட்டி இல்லாத மாதிரி நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். நான் இப்போ எடுத்திருக்க இந்த 3 உருளைக்கிழங்கு வந்து தாராளமாக ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு போதுமான அளவுக்கு ஸ்நாக்ஸ் இருக்கும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லாதவங்க அதுக்கு பதிலாக மைதா மாவு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க காரத்துக்கு. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தாங்க. அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான் நம்ம இதோட சேர்த்துருக்கோம். கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா மாவு வேணால் சேர்த்துக்கோங்க, ஆனால் கோதுமை மாவு போட வேண்டாம், அது டேஸ்ட் வந்து மாறிடும். இந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்கு வெந்து எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் இருக்க ஈரப்பதமே போதுங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இதை நீங்கள் நல்லா அழுத்தி அழுத்தி பிசைய பிசைய நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிரும். இது கூட ஜஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் லேசாக கையில் ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் நல்லா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு இதை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு சாப்பிங் போர்டு எடுத்திருக்கேங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டையோ அல்லது சாப்பிங் போர்டோ எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி மாவை வந்து 4 பகுதிகளாக பிரித்து நான் வந்து 4 ரோலாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன ரோலாக வந்து பண்ணிக்கிறேன். நம்ம எடுத்த மாவை 4ஆக இந்த மாதிரி டிவைட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கத்தி வச்சு இப்படி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து அதோடைய பேக் சைடில் கொஞ்சம் லேசாக வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்படி அழுத்தி அழுத்தி விட்டுக்கலாம். இது நல்ல ஒரு ஷேப்பு கிடைக்கும். அதே மாதிரி நடுவில் வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாதிரி அழுத்தி விடுறனால ஈவனாக வந்து நம்மளுக்கு வெந்து வரும்.
நம்ம கடையிலலாம் போய் பொட்டேட்டோ பைட்ஸ்லாம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ எல்லா மாவுலையும் இதே மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. பொரிக்க வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 மட்டும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறேங்க. அடுத்தது கொஞ்சம் அதிகமாகவே நம்ம போட்டு பொரிச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த ஷேப்பில் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நல்லா குட்டி குட்டி ரோலாகவும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வெந்து மேலே எலும்பி வந்துடும். அதே இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு 4 மட்டும் போட்டேன் இல்லைங்களா, அதை மட்டும் நல்லா பொரிஞ்சதும் எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது போடும்போது ஒரு 8லேருந்து ஒரு 10 பைட்ஸ் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம இதை பொரிக்கும் போதே அப்படியே வீடே நல்லா வாசனையாக இருக்கும். நார்மலாகவே நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து பொரித்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை. அடியில் போய் நிற்கிது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு லேசாக அப்படி இழுத்து விடுங்க. நல்லா அழகாக மேலே வந்து எழும்பி வந்துடும். எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா பொரிச்சுக்கோங்க. அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். பாருங்கள், எல்லா சைடும் திருப்பி விட்டாச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. நம்ம இதை அப்படியே சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக. அப்படி சப்போஸ் சைட் டிஷ் வச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் வந்து 2 தடவை போட்டு இப்போ தேர்ட் பேட்ச் கூட போட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. குழந்தைங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா frenchFries அந்த மாதிரி பண்ணும்போது இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம போட்டு பொரித்து எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க. ரொம்ப எண்ணெய் கூட குடிக்காது. இது உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து அழுத்தி விட்டுருக்கோம் இல்லைங்களா ஸ்பூனில், அதனால் ரொம்ப திக்காக இல்லாமல் நல்லா சூப்பராக டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொட்டேட்டோ பைட்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.